எல்லா ஆணுக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்ற பழமொழியை சொன்னது யாரு? நாம தானே சொன்னோம். பேரின்பவாதிகள் என்னைக்குமே சுகத்தை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தான் நியாயன்மார்கள், சன்னியாசிகள். இந்த உடம்பு சுகம் என்பதே அவருக்கு ஒத்து வராது. நம்ம கண்கண்ட மகான் காஞ்சி மகான். அதே போல வந்து ஒரு சன்னியாச குருவை வந்து நம்ம போய் தரிசனம் பண்ணி எனக்கு புத்திர பிராப்தம் வேணும்னு நம்ம கேட்டோம்னா அவரோட இடத்திலிருந்து அந்த ஆசைகளால நமக்கு அது கிடைக்குது. இப்ப வீட்டுல பூஜை செய்யறது பாவமா அப்படின்னு கேட்டா நான் பாவம்னு சொல்ல மாட்டேன். உங்க வீடு தேவகுரு நிலையாக மாறும் என்பதை சொல்ல வரேன். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டீங்க? சுக்கிரதசையாப்பா இவனுக்கு அடிக்குது இவ்வளோ வாழ்றான்னு கேட்டீங்க. அந்த சுக்கிரனுக்கு உரியவளே மகாலட்சுமி தான். கோடீஸ்வரர்கள் அத்தனை பேரும் மகாலட்சுமியினுடைய பக்தர்களாக மட்டும்தான் இருக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை பெண்கள் அழுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து விளக்கேத்துறேன்னு சொல்றது, ஒருத்தர் வந்து புடவை கட்டுறதா அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சொல்றாங்களா இல்லையா? படுக்கை அறையில் இருக்கக்கூடிய வாசனை வஸ்துக்கள் இருக்கின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவர்கள் இணைவதுதான் அந்த வீட்டினுடைய அம்மையப்பன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா, ஒரு வீட்டில் ஒரு பெண் தெய்வ கடாட்சம் இல்லாமல் லட்சுமி கடாட்சமாக இருங்கள் தான் நான் சொல்ல வரேன்.